இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே நம் இருதயத்தை தேவனை சார்ந்து வைத்துக்கொள்ள நமக்கு உதவி செய்வாராக. கண்முடிச்ச ஆண்டவரே, உம்மையே உறுதியாய் பற்றி கொள்கிற ஒரு இருதயத்தை நீர் எனக்கு தருவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 ராஜாக்கள் புத்தகம் 11வது அதிகாரம் 2வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் அவர்கள் அண்டைக்கும் அவர்கள் உங்கள் அண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது. அவர்கள் நிச்சயமாய் தங்கள் தேவர்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயங்களை சாய பண்ணுவார்கள் என்று சொல்லியிருந்தார். Solomon அவர்கள் மேல் ஆசை வைத்து அவர்களோடு ஐக்கியமாய் இருந்தான். அன்பானவர்களே, Solomon என்பது யார் என்று சொன்னா தேவனிடத்திலிருந்து ஞானத்தை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன். தேவன் வந்து அவனிடத்தில் கேட்கிறார், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இவன் சொன்ன, ஆண்டவரே, எனக்கு இந்த ஜனங்களை விசாரிக்கத்தக்க ஞானத்தை தாரும். ஞானம் என்பது தேவனுக்கு பிரியமான காரியம். அன்பானவர்கள், உலகத்தில் தந்திரம் உண்டு, அறிவுண்டு, இன்னும் எதேதோ இருக்கு. ஆனால் தேவன் ஒரு மனிதனுக்கு கொடுக்க விரும்புகிற காரியம் என்னவென்று சொன்னால் ஞானத்தை தேவன் அருளுகிறார். ஞானத்தை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ள வேண்டுமா இருந்தால் அவன் தேவனையே தான் தேட வேண்டும், தேவனிடத்தில் தான் வர வேண்டும். உலகத்தால் ஞானத்தை கொடுக்க முடியாது, அறிவை தான் கொடுக்க முடியும். இப்பேற்பட்ட ஞானத்தை பெற்ற மனிதன், ஹல்லேலூயா, ஞானத்தை கொடுத்ததும் தேவன் என்று அறிந்த மனிதன். ஆண்டவர் ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லியிருந்தாரு, நீ யாரோடு ஐக்கியமாய் இருக்க வேண்டும். அன்பானவர்களை, இன்றைக்கு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையை பார்த்தால் பெரிய ஒரு கேள்விக்குறியாய் இருக்கிறது. பெரிய ஒரு கேள்விக்குறி. நாம் பரலோகத்தில் வாழ்றது போல் அநேகர் ஃபீல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இன்னும் போகவே இல்லை நம்ம. எதற்காக இந்த வாழ்வுக்குள் நாம் வந்தோம் என்பதை அநேகர் மறந்து விட்டார்கள். ஏன் சாலமோனுக்கு தேவன் அவ்வளவு பெரிய ஞானத்தை கொடுத்தார் என்று சொன்னால், இந்த ஜனங்கள் விக்கிரங்களை பின்பற்றி போகக்கூடாது, விக்கிரங்களை சேவிக்கிறவர்களோடு கூட புசிக்கக்கூடாது, அவருடைய பந்தியில் அமரக்கூடாது, அவர்களுடைய ஐக்கியமாய் இருக்கக்கூடாது. பவுலும் கூட சொல்லுகிறான், நீங்கள் தேவனுடைய பந்தியிலும் பிசாசுகளுடைய பந்தியிலும் பங்கு பெறாதிருங்கள். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இன்றைக்கு சற்று சிந்திக்க வேண்டும்.
நடந்தது என்ன தெரியுமா? இந்த ஞானத்தை தேவன் கொடுத்தது எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள். எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள்ளும்படியாய் தேவன் ஒரு மனிதனுக்கு ஞானத்தை அருளுகிறார். ஆனால் இந்த ஞானத்தை பெற்ற மனிதன் இருதயத்தை காத்துக்கொள்ளாமல், ஹல்லேலூயா, விட்டபடினால இருதயம் வேற எங்கேயோ சாஞ்சி போயிட்டு. இன்றைக்கு நம்மில் அநேகர் பிழையான தீர்மானங்களை எடுத்து தேவன் சொன்னதை விட்டு வெளியே போய் இன்னொருவனை ரட்சிக்க என்னால் முடியாது. முதலாவது என்னுடைய இருதயத்துக்கு நான் காவலாளி, என்னுடைய ஆத்மத்துக்கு நான் காவலாளி. தேவன் சொன்ன வழியை விட்டு வெளியே போய் ஒருவனை நான் ரட்சிப்புக்குள்ள நடத்துவேன் என்று சொல்வேனாக இருந்தால் அது தேவனுக்கு பிரியமான ரட்சிப்பா என்பதை, ஹல்லேலூயா, திருடனும் திருடிட்டு அநேக காரியங்களை சொல்லலாம். அதனால திருட்டு சரி என்று ஆகிவிடாது. அன்பானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் தங்கள் இருதயத்துக்கு ஏற்றதை செய்து கொள்வதற்காக ரட்சிப்பு என்கிற ஒரு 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 காரியத்தை இப்படி செய்து நான் அவரை ரட்சித்துக் கொள்ள போகிறேன், இவரை ரட்சித்துக் கொள்கிறேன், அதை செய்ய போகிறேன், இதை செய்ய. ஆனால் இவன் எங்க எதை நான் முதலாவது தேவனுடைய வார்த்தை விட்டு வெளியே போயிட்டோம், தேவனை விட்டு வெளியே போயிட்டோம். சாலமோனும் செய்தது அதுதான். அவனுடைய முடிவு நமக்கு நல் உதாரணமாய் இருக்கிறது. மேகங்கள் போன்ற அநேக சாட்சிகள், இவனும் ஒரு மேகமாய் இருக்கிறான். அன்பானவர்களே, சற்று இந்த காலை வேளையில சிந்தித்து பார்ப்போம். புதிய வருடத்துக்குள்ள நாம் கடந்து வந்திருக்கிறோம். இவைகள் நம் வாழ்க்கையில் இருக்குமானதா இப்பொழுது இவைகளை கழட்டி விட்டு இந்த புதிய வருடத்தை நாம் ஆரம்பிப்போமாக இருந்தா நிச்சயமாய் சொல்லுகிறேன், எல்லா காவலோடும் உங்கள் இருதயத்தை நீங்கள் காத்துக்கொள்ள முடியும். எத்தனை நாட்கள் சென்றாலும் தேவனை விட்டு உங்கள் இருதயம் பின்வாங்கி போகாது. தேவனை விட்டு வேற வழியில சாய்ந்து போகாது. அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடைய உண்மையாகவே அவரை நம்பி இருக்கிறபடினால தேவன் அவனை பூர்ண சமாதானத்தோடு காத்துக்கொள்வார். கண்களை மூடுவோமா? தேவரீர், இந்த காலை வேளையில உம்மை உறுதியாய் பற்றி கொள்கிற ஒரு மனதை எனக்கு தாரும். நல் ஞானத்தை தந்திருக்கிற ஞானத்தை கொண்டு இருதயத்தை நான் காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.